பயமே வேண்டாம் ஜெகத்தில் ராக்கினியே, இந்த ஜெகத்தில் ராக்கினியே. குழலும் யாழும் குரலினில் தொனிக்க கும்பிடும் வேளையிலே மழலை இயேசுவை மடியில் சுமந்து மாதா வருவாளே, ஆரோக்கிய மாதா வருவாளே. வேளாங்கண்ணி மாதா அருளை வியந்து போற்றுவோமே. வேளாங்கண்ணி மாதா அருளை வியந்து போற்றுவோமே. நாளும் பொழுதும் நாயகி அவளை நயந்து வாழ்த்துவோமே, என்றும் நயந்து வாழ்த்துவோமே. குழலும் யாழும் குரலினில் தொனிக்க கும்பிடும் வேளையிலே மழலை இயேசுவை மடியில் சுமந்து மாதா வருவாளே, ஆரோக்கிய மாதா வருவாளே. குழலும் யாழும் குரலினில் தொனிக்க கும்பிடும் வேளையிலே மழலை இயேசுவை மடியில் சுமந்து மாதா வருவாளே, ஆரோக்கிய மாதா வருவாளே.
மரியே வாழ்க. மூன்றாவது பத்து மணியிலே தூய ஆவியின் வல்லமையை இந்த இடம் முழுவதும் நிரம்ப வேண்டுமாய் ஜெபிப்போம். குறிப்பாக இதோ இந்த கெபியிலே வந்து நின்று இன்றைய நாளிலே அநேக மக்கள் இங்கு நின்று கூடிக்கொண்டிருக்கிறோம். இதோ இங்கு வந்திருக்கிற மக்களுடைய எல்லா ஜெப விண்ணப்பங்களையும் வேண்டுதல்களையும், வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கிற பிள்ளைகள், திருமண பாக்கியத்திற்காக காத்திருக்கிற பிள்ளைகள், குழந்தை வரத்துக்காக காத்திருக்கிற பிள்ளைகள், நோயினால் பாதிக்கப்பட்ட பிள்ளைகள், மனவேதனையினால் இருக்கிற பிள்ளைகள், இதோ சோர்ந்து போய் இருக்கிற, இதோ மனம் மாறாமல் இருக்கிற பாவிகளுக்காக, இதோ ஒவ்வொரு வீடுகளிலும் உள்ள பள்ளி மாணவர்களுக்காக, கல்லூரியிலே படித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக, இதோ எல்லா தொழில் செய்கின்ற பிள்ளைகளுக்காக, தொழில் வளர்ச்சிக்காக, இன்னுமாக இந்த உலகத்தில் உள்ள எல்லா மக்களின் நலனுக்காக ஒப்பு கொடுத்து இந்த மூன்றாவது பத்து மணியை நாம் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களுக்கு சோதனைக்கு உட்படுத்தாதேயும்,
தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் எங்களுக்காக இப்போதும் எங்கள் இறப்பின் வேளையிலே வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் எங்களுக்காக இப்போதும் எங்கள் இறப்பின் வேளையிலே வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலே வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலே வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலே வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலே வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலே வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலே வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலே வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலே வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, இப்பொழுதும் எப்பொழுதும் என்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும், நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும், எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிகம் தேவையோ அவருடைய மோட்ச பாதையை சேர்த்தருளும். நரக சர்ப்பத்தின் தலையை வைத்த ஜெபமாலை ராக்கினியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆய்தூரான புனித மிக்கேலே, தேவதூரான புனித கபிரியேலே ரஃபேலே, அப்போஸ்தலனான புனித ராயப்பரே, சின்னப்பரே, அருளப்பரே, நாங்கள் எத்தனை நேச பாவிகளாக இருந்தாலும் நாங்கள் வேண்டிக் கொண்ட முப்பத்தி மூன்று ஜெபத்தையும் முதல் பாத்திர தோத்திரங்களோடு ஒன்றாக கூட்டி புனித தேவமான திருப்பாத்திர குறிப்பாக அன்னை மரியாளின் மாதா கோயிலை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். இதன் பலனாக பாவிகள் மனம் திரும்படியாகும், உத்திரிகளை ஆத்மாக்கள் மோட்சம் செல்லும்படியாகும். இந்த மாதா கோயிலை நோக்கி லூர்து அன்னை கெபியிலே வந்து ஜெபிக்கின்ற மக்களுடைய எல்லா ஜெப விண்ணப்பங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். ஆமென். அன்னை மரியாளின் பெயர்களை தாங்கியிருக்கிற ஒரு பாடலோடு நாம் இந்த ஜெபமாலையை நிறைவு செய்வோம். மரியே, நான் உம்மை விட்டு எங்கே போவேன்? உம் குறை தீர்க்கும் பாதம் தனில் நானும் வீழ்வேன். மரியே, நான் உம்மை விட்டு எங்கே போவேன்? உம் குறை தீர்க்கும் பாதம் தனில் நானும் வீழ்வேன். மரியே, நான் உம்மை விட்டு எங்கே போவேன்? உம் குறை தீர்க்கும் பாதம் தனில் நானும் வீழ்ந்தேன். மரியன்னையே, மரியன்னையே, அம்மா மரியே நீ வாழ்க, அமளிய தாயே நீ வாழ்க. அம்மா மரியே நீ வாழ்க, அமளிய தாயே நீ வாழ்க. அம்மா மரியே தாயே வாழ்கவே. அம்மா மரியே நீ வாழ்க, அமளிய தாயே நீ வாழ்க. அம்மா மரியே நீ வாழ்க, அமளிய தாயே நீ வாழ்க. அம்மா மரியே தாயே வாழ்கவே. சகாய மாதாவே நீ வாழ்க, சந்தன மாதாவே நீ வாழ்க, சிந்தாதிரி மாதாவே நீ வாழ்க, ஞானத்தின் மாதாவே நீ வாழ்க, அடைக்கல மாதா நீ வாழ்க, பூண்டி மாதா நீ வாழ்க, வடுமலை மாதா நீ வாழ்க, வழித்துணை மாதா நீ வாழ்க. அம்மா மரியே தாயே வாழ்கவே. அம்மா மரியே நீ வாழ்க, அமளிய தாயே நீ வாழ்க. அம்மா மரியே நீ வாழ்க, அமளிய தாயே நீ வாழ்க. அம்மா மரியே தாயே வாழ்கவே. மலர் மாதா நீ வாழ்க, பாத்திமா மாதாவே நீ வாழ்க, அலங்கார மாதாவே நீ வாழ்க, அமலோற்ப மாதாவே நீ வாழ்க, ஆரோக்கிய மாதாவே நீ வாழ்க, விண்ணேற்ற மாதாவே நீ வாழ்க, மயிலை மாதாவே நீ வாழ்க, மலர்த்தி மாதாவே நீ வாழ்க, ஈகையின் மாதாவே நீ வாழ்க, கன்னிகை மாதாவே நீ வாழ்க, காணிக்கை மாதாவே நீ வாழ்க, விண்வெளி மாதாவே நீ வாழ்க. அம்மா மரியே தாயே வாழ்கவே. அம்மா மரியே நீ வாழ்க, அமளிய தாயே நீ வாழ்க. அம்மா மரியே நீ வாழ்க, அமளிய தாயே நீ வாழ்க. பெரிய நாயகி மாதாவே நீ வாழ்க, மலையரசி மாதாவே நீ வாழ்க, மாசில்லா மாதாவே நீ வாழ்க, வில்லியன் மாதாவே நீ வாழ்க, உபகார மாதாவே நீ வாழ்க, ஏழைகளின் மாதாவே நீ வாழ்க, பாடுகளின் மாதாவே நீ வாழ்க, பரலோக மாதாவே நீ வாழ்க, கார்மலை மாதாவே நீ வாழ்க, தீபுத்த மாதாவே நீ வாழ்க, ஆதரசி மாதாவே நீ வாழ்க, விஷமரி மாதாவே நீ வாழ்க, நற்கருணை மாதாவே நீ வாழ்க. மா மரியே தாயே வாழ்கவே. அம்மா மரியே நீ வாழ்க, அமளிய தாயே நீ வாழ்க. அம்மா மரியே நீ வாழ்க, அமளிய தாயே நீ வாழ்க. கருணை மாதாவே நீ வாழ்க, செல்வ மாதாவே நீ வாழ்க, பிரகாச மாதாவே நீ வாழ்க, அன்பின் மாதாவே நீ வாழ்க, அருளின் மாதாவே நீ வாழ்க, உண்மையின் மாதாவே நீ வாழ்க, மகிமையின் மாதாவே நீ வாழ்க, ரட்சகரின் மாதாவே நீ வாழ்க, தயவுள்ள மாதாவே நீ வாழ்க, அனுகுல மாதாவே நீ வாழ்க, திருக்குடும்ப மாதாவே நீ வாழ்க, பனிமய மாதாவே நீ வாழ்க, விண்ணரசி மாதாவே நீ வாழ்க, நேசகு மாதாவே நீ வாழ்க, வல்லமன மாதாவே நீ வாழ்க, உத்தரிய மாதாவே நீ வாழ்க. அம்மா மரியே தாயே வாழ்கவே. அம்மா மரியே தாயே வாழ்கவே. அம்மா மரியே நீ வாழ்க, அமளிய தாயே நீ வாழ்க. அம்மா மரியே நீ வாழ்க, அமளிய தாயே நீ வாழ்க. அம்மா மரியே நீ வாழ்க, அமளிய தாயே நீ வாழ்க. மழை மலை மாதாவே நீ வாழ்க, ஜெபமாலை மாதாவே நீ வாழ்க, கோப்ரோ மாதாவே நீ வாழ்க, மண்ணின் மாதாவே நீ வாழ்க, வெற்றியின் மாதாவே நீ வாழ்க, லூர்தன் மாதாவே நீ வாழ்க, பயண மாதாவே நீ வாழ்க, சமரச மாதாவே நீ வாழ்க, இருதய மாதாவே நீ வாழ்க, அபரச மாதாவே நீ வாழ்க, லூர்து மாதாவே நீ வாழ்க, நம்பிக்கை மாதாவே நீ வாழ்க, வியாகுல மாதாவே வாழ்கவே, கல்வாரி மாதாவே வாழ்கவே, கப்பல் மாதா வாழ்கவே, இரக்கத்தின் மாதா வாழ்கவே, திருக்கல்யாண மாதாவே வாழ்கவே, உலக அன்னை வாழ்கவே, திருச்சபை தாயே வாழ்கவே, முடிச்சுகளை அவிழ்க்கும் அன்னையே வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. ஆதரவளிக்கும் மாதாவே வாழ்கவே, மின்னல் மாதாவே வாழ்கவே, மத கோயில் மாதாவே வாழ்கவே, மத கோயில் மாதாவே வாழ்கவே, லூர்து அன்னையே வாழ்கவே, தயவுள்ள தாயே வாழ்கவே. அம்மா மரியே தாயே வாழ்கவே, அம்மா மரியே தாயே வாழ்கவே. அம்மா மரியே நீ வாழ்க, அமளிய தாயே நீ வாழ்க, அம்மா மரியே நீ வாழ்க, அமளிய தாயே நீ வாழ்க. சகாய மாதா சந்தன மாதா சிந்தாதிரி மாதா ஞானத்தை மாதா அடைக்கல மாதா பூண்டி மாதா வடுமலை மாதா வடிகுண்டை மாதா மணமாதா காத்திமா மாதா அலங்கார மாதா அமலோற்ப மாதா ஆரோக்கிய மாதா விண்ணேற்ப மாதா மயிலை மாதா மாதரசி மாதா ஈகை மாதா கன்னிகை மாதா காணிக்கை மாதா விண்வெளி மாதா திருநகை மாதா மலையரசி மாதா ஆசீர்வாத மாதா வில்லியடு மாதா உபகார மாதா ஏழைகள் மாதா பாடுகளின் மாதா பரலோகமா பார்மலை மாதா தீபுஷ்பமா மாதரசி மாதா கிருஷ்ணபரிமா நற்கருணை மாதா கருணையமா செல்வ மாதா பிரகாசமா அன்பின் மாதா அருளின் மாதா உண்மையின் மாதா மகிமையின் மாதா தயவுள்ள மாதா அனுகூலமா திருக்குடும்ப மாதா பணிமயமா விண்ணரசி மாதா விரக்கமா வளர்மன மாதா வாழ்கவே வாழ்க வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்க வாழ்கவே. மா மரியே தாயே வாழ்கவே. அம்மா மரியே நீ வாழ்க, அமளிய தாயே நீ வாழ்க, அம்மா மரியே நீ வாழ்க, அமளிய தாயே வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. மாதா கோயில் தாயே வாழ்கவே, தூயலூர்து அன்னையே வாழ்க வாழ்க வாழ்கவே, தூயலூர்து அன்னையே வாழ்க வாழ்க வாழ்கவே, தூயலூர்து அன்னையே வாழ்க வாழ்க வாழ்கவே. அம்மா மரியே வாழ்க வாழ்க, தாயே வாழ்க, தரணி போற்றும் தாயே நீ வாழ்க, நீ வாழ்க, நீ வாழ்க, நீ வாழ்க. அம்மா மரியே நீ வாழ்க, அமளிய தாயே நீ வாழ்க, அம்மா மரியே நீ வாழ்க, அமளிய தாயே நீ வாழ்க. மரியே வாழ்க, உண்மையிலே இந்த அண்ணாங்கெல்லாம் நல்லா கை தட்டுங்க, நல்லா கை தட்டுங்களேன்.
மரியே வாழ்க.
சுகர் வராது, பிபி வராது, ஹார்ட் அட்டாக் வராது. கை தட்டுறதுக்கு முடியல. நல்லா தட்டுங்க பார்க்கலாம், நல்லா தட்டுங்க. அண்ணாங்க அவ்வளோ அழகாக மியூசிக் போட்டாங்க. அவ்வளோ ஒரு எல்லா ஏன் இந்த பாட்டை ஒரு ஒரு வருஷமும் நான் பாடுறேன்னா, நிறைய இடங்களை மாதா காட்சி கொடுத்துருக்காங்க. ஆமென். அந்த எல்லா இடங்களுடைய மொத்த ஆசீர்வாதமும் இங்கே மாதா கோயிலில் தங்கி நிற்கணும். ஆமென். நிச்சயமா தங்கி நிற்பாங்க. நம்முடைய அன்பும் தயவும் என்று நம்மோடு இருக்கும். உண்மையிலே ஏஞ்சல் ஆர்கெஸ்ட்ரா பயங்கரமாக கலக்குறீங்க. ஸோ உங்களுக்கு வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் தொடர்ந்து நமக்கு பாடல்களை பாடி நம்மை உற்சாகப்படுத்த பிரைஸ்.
இங்கு வந்திருக்கின்ற அனைவருக்கும் அன்னை ஆரோக்கிய தாயின் வாழ்த்துகளுடன் உங்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். இன்னும் வராத மக்களையும் வருக வருக என்று வரவேற்று, நீங்க தான் இந்த இடத்துல சீஃப் கெஸ்ட், நாங்க இல்லை. வந்து எல்லாமே நீங்க தான் சீஃப் கெஸ்ட். சும்மா போகும்போது சும்மா போகக்கூடாது. மாதானுடைய ஆசீர்வாதம் ஆண்டவரத்தில் பெற்றிருந்தால் போகணும். இந்த வருஷத்துக்குள்ள உங்களுடைய கிஃப்ட் ஒரு மரிய வாழ்க சொல்லுவோமா?
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.
சத்தமே காணுமே. இன்னும் நன்றி நன்றி. உங்களுக்காக அருமையான ஒரு சில செலெக்ஷன் சாங்ஸ் எல்லாம் இங்கே பாடிருக்கிறோம். போன வருடம் நான் வரல, புரியுதுங்களா? அதுக்கு முதல் வருடம் வந்தேன். ஏன்னா ஒவ்வொருத்தரோடையும் மாறி மாறி இருந்தால் தான் உங்களுக்கும் கொஞ்சம் டேஸ்டாக இருக்கும். அதனால் இந்த நிகழ்ச்சியை நல்லபடியாக நடத்த உங்களோட ஆசீர்வாதத்தை உங்களுடைய அன்பையும் இந்த இடத்துல வைத்துக் கொள்கின்றோம். அருமையாக இந்த பாடல் நாங்கள் நினைச்சு கூட பார்க்கல. அருமையான தொகையோட, அருமையான ஜபத்தோட, அருமையான பாடல் சகோதரிக்கு அவங்களுடைய குடும்பத்தாருக்கும் எங்களுடைய ஜபத்திலே, குடும்ப ஜபத்திலே, உங்களுடைய குடும்ப ஜபத்திலே அவர்களுக்காக நான் வேண்டிக்கிறேன். நான் மெய் மறந்து அவளோட கூட நான் மாதாவினுடைய தொண்டை போயிடுச்சு எனக்கு. இருந்தாலும் கூட எனக்கு கொடுத்த பலத்துல நான் கூட இருந்து அவங்களுக்கு சப்போர்ட்டா நான் பாடினதுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நல்லா பாடினீங்கண்ணா.
நன்றிம்மா, நன்றி.
தேங்க்யூண்ணா, thank you.
அடுத்தாக அந்த நிகழ்ச்சியை அருமையாய் நடத்தி கொண்டிருக்கிற அண்ணன் மேஷாக் அண்ணனுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இசைக்குழுவின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு சீஃப் கெஸ்ட் வந்து கொண்டிருக்கின்ற அண்ணன் அவர்கள், நம்ம ரவி சார் அவர்கள், காவல்துறை அதிகாரி அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் இந்த இடத்துல சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவரோடு இணைந்து அநேக அப்ப குடும்பங்கள் மக்கள்கள் சேர்ந்து கொண்டு இந்த பகுதியிலே ஒவ்வொரு வருடம் சிறப்பிக்க வேண்டும் என்று சொல்லி நான் நாங்கள் தொடங்கினதுலேருந்து நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். கொஞ்சம் கூட குறையில, எல்லாம் போயிட்டே தான் இருக்கு அதிக அளவுக்கு. அதே போல நிறைய மக்கள் வந்து இன்னும் அந்த இடத்துல வந்து ஆசீர்வாதம் பண்ணணும். இது வந்து மாதா வந்து நமக்கு மட்டும் சொந்தம் அல்ல, கடவுள் நம்மளுக்கு கொடுத்த ஒரு தாய். நிறைய பேர் சொல்லுவாங்க, என்ன மாதா இடத்தையே போய் கேட்குறீங்களே, அவங்களுக்கு புரியல.
ஒரு தாய் என்பது எவ்வளவு முக்கியம் என்று மக்களுக்கு நமக்கு தெரியணும். ஆண்டவர் இந்த தாயை நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார்னா தாய் மூலியமா தான் நாம் ஆண்டவர்கிட்ட பெற்றுக்கொள்ள முடியும். அதுதான் உண்மை. கானாவூர் கல்யாணத்துல யார் இடத்துல முதல்ல போய் கேட்டது? கானாவூர் கல்யாணத்துல யார் இடத்துல போய் கேட்டாங்க? நேர ஜீசஸ் கிட்ட போய் கேட்டாங்களா? இல்ல. ரசம் தீர்ந்து விட்டது போயிட்டு அம்மா கிட்ட கேட்கும்போது அவங்க வந்து பரிந்துரை செய்யறாங்க. அதே போலதான் இந்த இடத்துல வந்து நம்ம கேட்கிற விண்ணப்பங்கள் எல்லாமே மாதா பரிந்துரை செய்து நம்மளுடைய தேவைகளை சந்திக்கிறாங்க. சில பேர் வேற வேற விஷயமா சொல்றாங்க, மாதா வனப்பா நம்ம ஆண்டவர் மட்டும் போதுமான்னு. தாய் இல்லாம குழந்தை வந்துருமா? தெரியாது. பைபிள் வேதத்துல தான் நான் சொல்றேன். பைபிளுடைய காரியங்கள்ல தான் நம்ம பத்தி வேதத்துல தான் நம்ம படிக்கிறோம் அப்படின்னு சொன்னா அந்த வேதத்துல இருக்கிற மாதான்னு எடுத்துடலாமே, உண்மைதானே அது? அது புரிந்து கொள்ளாமல் சில பேர் தவறான எண்ணங்களோட இருக்கிறாங்க. அதை நிவர்த்தி செய்து தாய் வழியாக நம்ம ஆண்டவத்தை பெற்றுக்கொண்டு இந்த பகுதியில் அனைத்து மக்களும் இன்னும் வர காலங்களிலே நம்ம ஒரு வேண்டுதல் வைக்கிறோம், விண்ணப்பத்தை வைக்கிறோம். அந்த விண்ணப்பம் கொடுத்தா தானே நம்ம செயல்பட முடியும். விண்ணப்பம் கொடுக்காம அதை பண்ண முடியாது இல்லையா? அதனால இந்த ஆண்டு இந்த விழாக்கு முன்பாக பாடல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்பாக உங்களுடைய விண்ணப்பத்தை ஜபத்தோட ஏதோ வந்து கைத்தட்டி சினிமால ஆ சூப்பரா பாடினார் பாடின சகோதரிலாம் நல்லா பாடினாங்க தபலா அப்படி இருக்கக்கூடாது. ஒரு ஆர்வத்தோட அந்த பாடலுடைய வசனங்கள் வார்த்தைகள் அதை நம்ம பெற்றுக்கொண்டு வீட்டுக்கு எடுத்து போய் கொடுக்கணும். நீங்க மட்டும் ஹோட்டலில் டீ சாப்பிட்டு போய் அவங்களுக்கு விட்டுட்டு அவங்க பட்டினியா இருப்பாங்க, அப்படி இருக்கக்கூடாது. நம்ம பெற்றுக்கொண்டு அவங்களுக்கும் கொடுத்தாதான் குடும்பத்திற்கு ஆசீர்வாதமா இருக்கும். உங்களுடைய ஆசீர்வாதம் தான் இந்த பகுதியிலையும் இதை எடுத்து நடத்தக்கூடிய எல்லாமே ஒரு உற்சாகமா இருக்குன்னு கேட்டுக்கொண்டு முதல் பாடலாக சகோதரி அனிதா அவர்களை மாதாவின் கோயிலோட பாடலை பாடும்படியாய் அழைக்கின்றேன்.
Hello check, hello check. மாதாவன் கோவிலில் மணி தீபம் ஏற்றினேன். மாதாவன் கோவிலில் மணி தீபம் ஏற்றினேன். தாயென்று உன்னைத்தான், தாயென்று உன்னைத்தான் பிள்ளைக்கு காட்டினேன். மாதா மாதா.
உன் கோவிலில் மணி தீபம் ஏற்றினேன். மேய்ப்பன் இல்லாத மந்தை வழி மாறுமே. மேய்ப்பன் இல்லாத மந்தை வழி மாறுமே. மீறி விதி மாறுமே. மெழுகு போல் உருகிடும் கண்ணீரை மாற்றவா மாதா, மாதா உன் கோவிலில் மணி தீபம் ஏற்றினேன். காவல் இல்லாத ஜீவன் கண்ணீரிலே, காவல் இல்லாத ஜீவன் கண்ணீரிலே, கரைகள் அருள் தரும் திருச்சபை மணியோசை கேட்குமோ மாதா, மாதா உன் கோவிலில் மணி தீபம் ஏற்றினேன்.
பிள்ளை பெறாத பெண்ணை தாயானவர், பிள்ளை பெறாத பெண்ணை தாயானவர், அன்னை கர்த்தரின் கட்டளை நான் என்ன சொல்வது மாதா? மாதாவும் கோவிலில் மணி தீபம் ஏற்றினேன். தாயென்று உன்னைத்தான், தாயென்று உன்னைத்தான் பிள்ளைக்கு காட்டினேன். மாதா, மாதா உன் கோவிலில் மணி தீபம் ஏற்றினேன்.
ஹலோ,
அன்பானவர்களே, இந்த பாடலை தான் நாம் இங்கு மேலே ஒலிபெருக்கியில் போடும் பொழுது காலையிலே முதல் பாடலாக தான் போடுவோம். இதை இப்பொழுது நீங்கள் இந்த சகோதரி பாடி கேட்டிருக்கீங்க. நன்றி, மிக்க நன்றி அம்மா.
நன்றிண்ணா. அடுத்த ஒரு பாடலை எங்களுடைய இசைக்குழுவில் திரு ஆல்பர்ட் அவர்கள் அருமையாக பாடக்கூடியவர். ஐ பீச்சில் அது அன்பாக ஒவ்வொரு போன வருடம் மூணாவது வருடம் வந்து பாடியிருக்காரு. அதனால் தயவுசெய்து அவருடைய பாடல்களை கேட்டு ரசிக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
கொடி பாட்டுண்ணா.